வணக்கம், பிரம்மசக்தி ஜோதிடம். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது வக்ர கிரகங்கள் பற்றிய விளக்கங்களை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஜோதிடம் என்பது மற்றவங்களுடைய வாழ்க்கை விஷயங்கள், அதாவது நடக்கக்கூடிய சம்பவங்களை நம்ம கணிச்சு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலை ஜோதிட கலை. இப்போ ஜாதகத்தில் நம்ம பார்க்கும்போது என்னென்ன நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வரோம். அதில் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருப்பது வக்ர நிலையை பற்றி. வக்ரம்னா என்ன அப்படிங்கிறத நான் சின்ன விளக்கங்களை நான் இதில் கொடுத்துட்றேன். வக்ரம் என்றால் என்ன? சூரிய குடும்பம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எல்லா கிரகங்களும் சூரியனை மையமாக வச்சு அது ஒரு நீள்வட்ட பாதையில் சூரியனை சுற்றிட்டு வரும். இந்த சுற்றி வரும் பாதையில் நீள்வட்ட பாதையில் நேர்கதியில் சுற்றாமல் பின்னோக்கி செல்வது போன்ற மாய தோற்றத்தை தான் ஜோதிடத்தில் வக்ர நிலை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. வக்ரம்னா இதுதான், அதாவது பின்னோக்கி செல்வது போன்ற மாய தோற்றம். இப்போ நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும், அதாவது கிரகங்கள் உண்மையிலேயுமே பின்னோக்கி செல்லுமா, நேர்கதியில் சுற்றுமா, அப்படின்னா பின்னோக்கி செல்லுமா அப்படிங்கிற கேள்வி வரும். பின்னோக்கி செல்வது போன்ற மாய தோற்றத்தை தான் வக்ர நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த வக்ரம் அப்படிங்கிற விதியை நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ வக்ர கதியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி பலன் தரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஜாதக கட்டத்தில் முழுமையாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்களில் இதுவும் ஒன்று வக்ரகதி. இப்போது ஜாதகத்தில் வக்ரகதியில் இருக்கிற கிரகங்கள் அப்படின்னு சொல்லி எப்போவுமே வக்ரகதியில் இருக்கிறது ரெண்டு கிரகம், ராகு கேதுக்கள் எப்போவுமே வக்ரகதியிலே இருக்கக்கூடிய கிரகங்கள். அவங்க வந்து நேர்கதி கிடையாது, எப்போவுமே பின்னோக்கி செல்கிற கிரகங்களில் ராகு கேதுக்கள் ஒன்று. சூரியன் சந்திரன் இருவருக்கும் வக்ரகதி அப்படிங்கிறது கிடையாது. புரியுதுங்களா? நான் சொல்கிறது மறுபடியும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ராகு கேது போன்ற பாவ கிரகங்கள் எப்போவுமே பின்னோக்கி செல்றதுனால அவங்களுக்கு இந்த இந்த குறிப்பிட்ட இந்த விதி அவங்களுக்கு பொருந்தாது. அவங்க எப்போவுமே வக்ரகதியில் இருக்கக்கூடிய கிரகங்கள். அது போக சூரியன் சந்திரன் ரெண்டு பேருக்குமே வக்ர நிலை கிடையாது. ஏன்னா அவங்க தான் சூரியன் தான் மையமாக வச்சுக்கிட்டு தான் மற்ற கிரகங்கள் அவரை சுற்றி வராங்க. இப்போ இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் கிடையாது. மற்ற கிரகங்களான குரு, சனி, செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த ஐந்து கிரகங்களுக்கும் மட்டும்தான் இந்த வக்ரகதி அப்படிங்கிறது உண்டு. இப்போ சூரியன்கிட்டருந்து எப்படி இருக்கிற நிலைமையில நம்ம வக்ரகதி நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் 5, 6, 7, 8, 9 முழு வக்ரம் அப்படின்னு சொல்லி ஜோதிட விதிகள் குறிப்பிட்டிருக்கு. ஆனால் முழுமையான வக்ரம் அப்படிங்கிறது 6, 7, 8 மட்டும்தான் வக்ரகதியில் இருக்கும். 5 ஆரம்ப நிலையில் வரும், 9 அப்படிங்கிறது முழுமையான வக்ர நிவர்த்தியெல்லாம் ஆயிரும். அது பாகை அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். 5ல் இருக்கும்போதும் சரி, 9ல் இருக்கும்போதும் சரி, அது ஆரம்பிக்கக்கூடிய பாகை அளவு சூரியன்கிட்டருந்து எவ்வளோ தூரம் பாகை அடிப்படையில் விலகியிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து அது முழுமையான வக்ரமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு கணிக்க முடியும். இப்போது அந்த எந்த அளவு பாகையில் இருந்தால் அது வந்து முழுமையான வக்ரம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு மேலே குறிப்பிட்டிருக்கோம் பாருங்கள். புதன் பகவான் சூரியன்கிட்டருந்து எந்த டிகிரியிலேருந்து எவ்வளோ பாகைக்குள்ளே இருந்தாருன்னா அவர் வந்து முழுமையான வக்ரகதி அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. 8 பாகையிலேருந்து 14 பாகை வரை இப்படி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். அதாவது புதன், சுக்கிரன், சனி, குரு, செவ்வாய் இந்த 5 கிரகங்களுக்கும் பாகை அடிப்படையில் சூரியன்கிட்டருந்து அவர் இங்கே எவ்வளோ தூரம் விலகியிருக்காங்களோ அதை பொறுத்து அவங்களுக்கு மாறுபடும்.
இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இருக்கிற கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரில் எல்லாமே போட்டு கொடுத்துட்றாங்க. அதனால் டிகிரி வைஸாக எந்த கிரகம் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ புதுசாக நம்ம இந்த பாகை அடிப்படையில் நம்ம கணக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. சாஃப்ட்வேரில் போட்டிருக்கிறதுல புதன் வக்ரகதியில் இருக்காரா, எந்தெந்த கிரகங்கள் வக்ரகதியில் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியே வந்துடும். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆலோசனைகள் தேவைப்படும் பட்சத்தில் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளை குறைந்த கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த பதிவில் வக்ரகதியில் பரிவர்த்தனை அடைந்த எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.